இஸ்லாமியர்கள் யாராவது ஒருவர் இறந்து விட்டால் எதற்காக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தையை சொல்லுறாங்க? அப்படி அந்த வார்த்தைக்கு என்னதான் அர்த்தம்? நாங்கள் அல்லாஹுக்கே உரியவர்கள், நாங்கள் அவனிடமே திரும்பிச் செல்பவர்கள் என்பதாக அதற்கு அர்த்தம் சொல்லுவாங்க. இப்படி இந்த வார்த்தையை கூறுவதற்கு உண்டான காரணம் என்ன? அதாவது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும், எந்த ஒரு பொருட்களும், எந்த விதமான ஒரு பதவிகளும், ஒரு பணங்களும் கூட நிரந்தரம் கிடையாது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் இறைவனின் மூலமாக நமக்கு பறிக்கப்பட்டுவிடும். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே நம்ம கிட்ட எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கக்கூடியவை கிடையாது என்பதை உணர்த்தும் விதமாக இந்த வார்த்தைகள் நமக்கு புரிய வைக்கிறது. இன்னைக்கு சில பேர் சில மையத்து செய்திகளை, ஒரு டெத்து செய்தியை கேட்ட உடனே அதனுடைய அதிர்ச்சியில இறந்து போகுபவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதனுடைய அதிர்ச்சியால இதயத்துல ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அவங்க இறந்து போகிறாங்க. இது மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பதற்கு, அவர்களுடைய இதயம் சாந்தமாகுவதற்காக புழங்கப்படக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் இந்த வார்த்தை என்பது இருக்கிறது.